இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 2/6/2025 வைகாசி 19 ஜூன் திங்கட்கிழமை. இன்று சப்தமி, மகம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30லிருந்து 7:30 வரை, மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30லிருந்து 10:30 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உறுதி, ரிஷபம் தனம், மிதுனம் புளிப்பு, கடகம் பரிசு, சிம்மம் உதவி, கன்னி ஆர்வம், துலாம் தோல்வி, விருச்சிகம் பெருமை, தனுசு மகிழ்ச்சி, மகரம் அமைதி, கும்பம் நன்மை, மீனம் யோகம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.